சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றே இந்த சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இன்று இந்த அப்பா என்னை மதிக்காமல் நீ சென்றாயானால் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் உனக்கு திரும்பிவிடவும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் அதாவது உனக்கு திரும்பிவிடக்கூடாது என்றால் சாய்பாபாவின் சொன்ன வார்த்தைகள் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எந்த நேரம் என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை நடக்கலாம், யாருக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் துரோகம் செய்தவர்களுக்கு மட்டும் தண்டனை என்பது எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த விதமாக விஷயமாக நடக்கும். அது நீ எதிர்பார்த்தது போல் அவர்களுக்கு நடக்கும் என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் ஒரு புறம் நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் சற்று கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக உணர்த்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் இந்த காலகட்டம் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே புரிய வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றையும் சற்று கவனமாக உன்னிப்பாக கேட்டு தெரிந்து சில நாட்களாகவே அப்பா இதைத்தான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் கவனமாக கேள் என்று நாளை உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது அப்பா சொன்னதை கேட்டிருந்தால் இந்த கஷ்டத்தை நீ தவிர்த்திருக்கலாம் என்ற ஒரு நிலை வரும்பொழுது அதை நீ சரியாக செய்யத்தானே வேண்டும். நான் இருக்கும் இந்த நிலை உனக்கு எல்லாமே எப்பொழுதுமே சரியாகவே எல்லாவற்றையும் உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் சரியாக நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாகவே உனக்கு ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து தயக்கம் காட்டாமல் எதையும் யோசித்து மனம் வேதனைப்படாமல் உன்னோடு இருக்கும் இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை நீ உன்னுடைய வாழ்க்கை என்று நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அதை நீ கடந்து வரும்பொழுது உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். துரோகம் எந்த நிலையிலும் ஒருவனுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொண்டவர்கள் மற்றவர்களுக்காக துரோகம் செய்ய நினைக்க மாட்டார்கள். உன்னை போல். ஆனால் சில சமயங்களில் சில விஷயங்களை சில மனிதர்கள் செய்யும் பொழுது அதையெல்லாம் நம்மால் அதிகமாக எதிர்கொள்வது கடினமாக இருக்கும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாதபடிக்கு நமக்கு சோதனைகளை அது கொடுக்கும். நம்மை சூழ்ந்து நின்று வேதனைகளை அது என்னவென்று சொல்லித்தரும். எத்தனை விஷயங்கள் நமக்கு நடந்தாலும், எத்தனை காயங்கள் இந்த வாழ்க்கை நாம் பட்டு இருந்தாலும் அது எல்லாம் கூட மறக்கும். ஆனால் இந்த துரோகத்தையும் துரோகம் செய்தவர்களையும் ஒருபொழுதும் நாம் மறக்க மாட்டோம். சரி, அவர்களின் நிலைமை என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகு எதனால் சாயப்பா நமக்கு திரும்பி வரும் என்று சொன்னார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். துரோகத்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு செய்வதற்கு முன்பாக அவர்கள் அதிகமாக யோசிப்பார்கள். என்ன தெரியுமா? நாம் இந்த துரோகத்தை இவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தோமானால் அது நமக்கு எப்படிப்பட்ட நிலையை உருவாக்கும், அவர்கள் எப்படிப்பட்ட வேதனையில் தள்ளும் என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் அதை செய்ய தொடங்குகிறார்கள். அப்படியானால் இவர்களுடைய மனதில் துளி அளவு கூட இரக்கமோ, ஒரு துளி அளவு கூட மற்றவர்களுக்கு நாம் கெடுதல் செய்கின்றோமே என்ற எண்ணமோ இல்லை. இது எல்லாமும் என்றாவது ஒரு நாள் உனக்கு எதிராக மாறும் என்று தெரிந்துதான் உடன் இருந்து கொண்டே உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டேன். உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வர வர இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் இதுவெல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுக்க கொடுக்க உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய துன்பங்களை இது நடத்தி தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த சாயப்பா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இவர்கள் எல்லாவற்றையுமே யோசித்து விட்டுத்தான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு என்ன நடக்கும், உன் மனநிலை என்னவாகும் என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்டு தான் இதை உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றாய். அவர்களுக்கு நீ மன்னிப்பினை கொடுத்திருக்கிறாய். சரி, அதுவாவது ஒரு புறம் இருக்கட்டும். என் குழந்தையினுடைய மனது மிகவும் அழகிய மனது. யாரையும் சற்றென்று தள்ளி நின்று தள்ளி நில் என்று சொல்லிவிடாத ஒரு மனது. யாரையும் தள்ளி நில் என்று சொல்ல உனக்கு மனம் வராததனால் நீ எப்பொழுதுமே யாரையும் எந்த வார்த்தைகளையும் சொல்லி காயப்படுத்தாமல் இருக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் சரி, அதையெல்லாம் என் குழந்தை நீ பெரிதுபடுத்தாமல் அப்படியே இருந்துவிடத்தான் நினைக்கின்றேன். உனக்கு என்ன எண்ணம் தெரியுமா? நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் பெரிதுபடுத்த பெரிதுபடுத்த நமக்குத்தானே அது மன கஷ்டத்தை கொடுக்கிறது என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய். அதனால் இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி நாம் கலங்காமல் இதை எல்லாவற்றையும் நாம் தெரிந்து புரிந்து இதை எல்லாவற்றையும் கடந்து நாம் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும் என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய். இது போன்று ஒவ்வொரு நிலைகளையும் உனக்கு இந்த வாழ்க்கையை நினைத்து கலங்காமல் எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு நிற்கும் பொழுதிலும் கூட சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை எதையும் பெறவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் உனக்கு நிம்மதியை கொடுக்காமல் இவர்கள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து உன்னை பெரிதாக இவர்கள் காயப்படுத்த எண்ணும் இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உன்னை தொடரும். இந்த மாற்றத்தை நிச்சயமாக என் குழந்தை சரியாக உணர்ந்திட நான் துடிக்கின்றாய். ஆனால் ஒன்று மட்டும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களையெல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட துரோகங்களை செய்கிறார்கள் என்று நான் உனக்கு தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நிலையிலும் வைத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல், உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் இந்த அப்பா உனக்கு அத்தனையும் முன்னின்று தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நான் உனக்கு இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தும் பொழுது அந்த நேரத்திலும் இவர்களை தெரிந்து கொண்ட பிறகு நீ கண்டு கொள்ளாமல் செல்வது நாளை எங்கு சென்று முடியும் தெரியுமா?
இவர்களிடத்தில் இதை பற்றி பேசினால் இந்த பிரச்சனை பெரிதாகி விடுமோ என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படுவது உனக்கு எப்படிப்பட்ட சோதனைகளை கொடுக்கும் தெரியுமா? என் குழந்தையே, இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் இருக்க வேண்டும். இந்த அப்பா உனக்காக உடனிருக்கும் இந்த பொழுது உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது யோசிக்கும் நிலை உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை தருகின்ற நேரம். அப்பா ஒன்று நான் உன் முன் முன் வந்து நிற்கும் அந்த நேரம் மட்டும் உனக்குள் மன தைரியத்தை அது கொடுக்கிறது என்றால் மற்ற நேரங்களிலும் அது உனக்கான மன தைரியத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? மற்ற நேரங்களிலும் அது உனக்கான மன புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எதற்குமே இனிமேல் நீ வருந்தக்கூடாது. ஏன் என்றால் உன்னுடைய மனவேதனையும் மன வருத்தங்களும் உன்னுடைய துரோகிக்குத்தான் சாதகமாக மாறுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களுக்குத்தான் அது சாதகமான மனநிலையை கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்களையும் கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தலாம் என்ற எண்ணம் இனிமேல் பலிக்க ஒரு பொழுதும் நாம் விடக்கூடாது. இவர்கள் நினைத்தது போல எந்த ஒரு சந்தோஷம் முழுமையாக இவர்களுக்கு கிடைக்க நாம் அனுமதிக்க கூடாது. நினைத்தது போல எல்லாம் நடந்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் நீயும் அதற்கு தகுந்தாற் போலத்தானே அவர்களை நீ எல்லா உண்மைகளும் தெரிந்து கண்டு கொள்ளாமல் இருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு எதையும் செய்யாமல் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர் என்னவென்று கேட்க மாட்டார் என்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் முழுமையாக மேலோங்கி நிற்கிறது. என் அன்பு குழந்தையே, இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த அளவில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது பார்த்தாயா? நீ இரக்கப்பட்டது எல்லாம் போதும். இவர்களுக்காக என் குழந்தை நீ இரக்கப்பட்டு இரக்கப்பட்டு இப்பொழுது ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்டாய், தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாததை எல்லாம் என் குழந்தை நினைத்து இனி ஒரு பொழுதும் நீ கலங்காதே. உனக்கு தேவையானது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும்பொழுது அத்தனையும் உனக்கு கொடுப்பதை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவில் கொள்வாய். இந்த சாயப்பா உனக்காக முன்னின்று ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் என் குழந்தை எதையுமே நீ தொலைக்கக்கூடாது. எதை எதையுமே என் குழந்தை நீ சந்திக்கவே கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இன்று எதை பயன்படுத்தி உன்னை ஏமாற்றுகிறார்களோ இது உன் ஆயுள் முழுக்க உன்னை தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வருங்கால சந்ததிகளினுடையும் வாழ்க்கையை இது பாதிக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. அவர்களுக்கும் சோதனைகளை இவர்கள் கொடுக்க தொடங்கி விடுவார்கள் என்பதை நீ மறக்கக்கூடாது. அவர்களுக்குள்ளும் வேதனைகளை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் காலம் காலமாக இவர்கள் செய்ய, இவர்கள் பிள்ளைகள் செய்ய என்று அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதை உனக்கு இவர்கள் செய்யும் பொழுது நீ அமைதி காத்தாயோ அதை மேலும் மேலும் இவர்கள் வம்சமே தொடர்ந்து செய்யும் என்பதனை நீ மறக்காதே. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொன்றிலும் உன்னுடைய கவனம் முதலில் வெளியே வர வேண்டும். இவர்களுக்கு இப்பொழுது நான் தண்டனையை கொடுக்க ஆரம்பித்து விட்டு இந்த அப்பா இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க தொடங்கிவிட்டு அப்படியானால் இவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்ற தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனது உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய ஏங்குவதற்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த அப்பா உனக்காக ஒவ்வொன்றையும் செய்ய துடிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? எவ்வளவு துரோகம் நடந்த பொழுதிலும் கூட என் குழந்தை யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதலை நினைத்ததில்லை அல்லவா? என் குழந்தை யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ சுற்றி திரிந்தவில்லை. அப் அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் இந்த விஷயங்கள்தான் இந்த அப்பாவை மிகுதியாக மனவேதனை அடைய செய்தது. இதற்கு மேலும் இவர்களை விட்டுவிட முடியாது. நீ என் குழந்தை என் வார்த்தைகளை கேட்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல் இருக்கிறாயானால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துரோகத்தை செய்கிறார்கள் என்னும் பொழுது இந்த நேரத்தில் நான் உனக்கு எடுத்துச் சொல்வது என்ன தெரியுமா? என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதுதான் தெளிவாக. இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் என்னுடைய கருத்தும். என் குழந்தை ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக உணர்ந்து உனக்காக சுற்றி வருகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறது. ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து இவர்களுக்கு நீ இடம் கொடுக்க கொடுக்க இவர்கள் செய்கின்ற தவறுகளை கண்டு கொள்ளாமல் விட காலம் முழுமைக்கும் இவர்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனை உனக்குத்தான் என்பதனை நீ மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.